ஹரே கிருஷ்ணா. இயற்கையின் சட்டங்கள் அத்தியாயம் 2 பாவச் செயல்களின் விளைவுகள் பதம் 25. எரியும் மரத்துண்டுகளுக்கு இடையில் அவன் வைக்கப்படுகின்றான். அவனது அங்கங்கள் நெருப்பூட்டப்படுகின்றன. சில சமயங்களில் அவன் தனது சொந்த சதையினை உண்ண வேண்டும் அல்லது மற்றவர்கள் அதனை உண்பதை காண வேண்டும். பொருளுரை: இப்பதத்திலும் பின்வரும் மூன்று பதங்களிலும் பாவம் செய்த உயிர்வாளியின் தண்டனைகள் விளக்கப்படுகின்றன. முதல் வர்ணனை என்னவெனில், குற்றவாளி தனது சொந்த சதையினை உண்ண வேண்டும், நெருப்பில் எரிக்க வேண்டும் அல்லது தன்னை போன்று அங்குள்ள இதர நபர்களை தனது சதையினை உண்ண அனுமதிக்க வேண்டும். கடைசியாக நடந்த உலக போரில் சிறையில் இருந்த மக்கள் சில நேரங்களில் தங்களது சொந்த மலத்தினை உண்டு வாழ்ந்தனர். எனவே மற்றவர்களின் சதையினை, அதாவது அசைவ உணவினை உண்டு மகிழ்ச்சியான வாழ்வு வாழ்ந்த நபர்கள் எமராஜரின் உலகமான எமசாதனத்தில் தங்களது சொந்த சதையை உண்ண வேண்டி வரும் என்பதில் எவ்வித ஆச்சரியமும் இல்லை. பதம் 26-28 வரை. அவனது குடல்கள் வேட்டை நாய்களாலும் பிணம் தின்னும் கழுகுகளாலும் இழுக்கப்படுகின்றன. இவற்றை பார்க்க அவன் இன்னும் உயிருடன் உள்ளான். பாம்புகள், தேள்கள், பூச்சிகள் மற்றும் இதர உயிரினங்களால் கடிக்கப்பட்டு அவன் துன்புறுத்தப்படுகிறான். பின்னர் அவனது உறுப்புகள் வெட்டப்பட்டு யானைகளால் துண்டுகளாக்கப்படுகின்றன. மலை உச்சியிலிருந்து கீழ் வரை உருட்டி விடப்படுகிறான். நீரிலும் குகையிலும் அடைத்து வைக்கப்படுகிறான். தவறான பாலுறவை வாழ்வின் அடிப்படையாக கொண்ட ஆண்களும் பெண்களும் தாமிஸ்ர, அந்த தாமிஸ்ர மற்றும் ரௌரவ போன்ற பல்வேறு துன்பங்கள் நிறைந்த நரகங்களில் வைக்கப்படுகின்றனர். பொருளுரை: வாழ்க்கை போராட்டத்தில் மிகுந்த பிரச்சனைகளுக்கு உட்படும் அனைத்து பௌதிக மக்களின் வாழ்க்கையும் பாலுறவை அடிப்படையாக கொண்டதாகும். எனவே வேத நாகரிகத்தில் பாலுறவு என்பது திருமணமான தம்பதியினர்களுக்கு இடையில் குழந்தை பெற்றுக் கொள்வதற்காக மட்டுமே என்பன போன்ற சில கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் அனுமதிக்கப்படுகிறது. பாலுறவு முறையானதாக இருந்தாலும் முறையற்றதாக இருந்தாலும் அது புலனுகர்ச்சிக்காக ஈடுபடுத்தப்பட்டால் மரணத்திற்கு பின் ஆணும் பெண்ணும் இவ்வுலகில் கொடுமையான தண்டனைகளுக்கு உள்ளாக வேண்டி வரும். இவ்வுலகில் அவர்கள் மேக புண் மற்றும் மேக வேட்டை போன்ற நோய்களால் பாதிக்கப்படுகின்றனர். மறுவாழ்வில் நாம் ஸ்ரீமத் பாகவதத்தில் காண்பது போல அவர்கள் பல்வேறு விதமான நரக சூழ்நிலைகளால் துன்புறுத்தப்படுவர். முறையற்ற பாலுறவு பகவத்கீதையின் முதல் அத்தியாயத்தில் மிகவும் கண்டிக்கப்படுகிறது. மேலும் அத்தகு பாலுறவினால் குழந்தைகளை பெறுபவர்கள் நரகத்திற்கு அனுப்பப்படுவர்.
அத்தகு குற்றவாளிகள் தாமிஸ்ர, அந்த தாமிஸ்ர மற்றும் ரௌரவ போன்ற நரக சூழ்நிலைகளில் வைக்கப்படுவர் என்று இங்கே பாகவதத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பதம் 29. கபில தேவர் தொடர்ந்தார், என் அருமை அன்னையே, சில நேரங்களில் நரக வேதனைகள் இந்த உலகத்திலும் காணப்படுவதால் நாம் நரகத்தையும் ஸ்வர்க்கத்தையும் இங்கேயே அனுபவிக்கின்றோம் என்று அவ்வப்போது கூறப்படுகிறது. பொருளுரை: நரகத்தை பற்றிய இத்தகு வாக்கியங்களை நம்பிக்கையற்றவர்கள் சில நேரங்களில் ஏற்பதில்லை. எனவே இத்தகு நரக சூழ்நிலைகள் இந்த உலகத்திலும் காணப்படுகின்றன என்று கூறுவதன் மூலம் அவர்களிடம் கபிலதேவர் உறுதியளிக்கிறார். யமராஜர் வாழும் இடத்தில் மட்டும்தான் அந்த தண்டனைகள் உண்டு என்பதல்ல. பாவப்பட்ட மனிதன் தனது அடுத்த பிறவியில் அனுபவிக்கப் போகும் நரக வேதனைகளுக்கு எமலோகத்தில் அவனுக்கு பயிற்சி அளிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் அவன் தனது நரக வாழ்வை தொடருவதற்காக வேறு உலகத்தில் பிறவி எடுக்கின்றான். உதாரணமாக, ஒருவன் மலத்தையும் சிறுநீரையும் உண்டு வாழும்படி தண்டனை பெற வேண்டுமெனில் அவன் முதலில் அப்பழக்கத்தினை எமலோகத்தில் நரகலோகத்தில் கற்றுக்கொண்டு பின்னர் மலத்தை உண்பதற்கு தகுந்த பன்றியின் உடலை பெற்று பின்னர் மகிழ்ச்சியாக இருப்பதாக எண்ணிக்கொள்கின்றான். எந்த நரக சூழ்நிலையிலும் கட்டுண்ட ஆத்மா தான் மகிழ்ச்சியாக இருப்பதாக நினைக்கிறான் என்று முன்பே கூறப்பட்டது. இல்லையெனில் நரக வாழ்வில் துன்பப்படுவது அவனால் இயலாததாகும். பதம் 30. தன்னையும் தனது குடும்ப உறுப்பினர்களையும் பாவகரமான செயல்களின் மூலம் பராமரித்தவன் இந்த உடலை விட்ட பின்னர் நரக வாழ்வில் துன்பப்படுகிறான். அவனது உறவினர்களும் துன்புறுகின்றனர். பொருளுரை: நவீன நாகரிகத்தின் தவறு என்னவெனில் மனிதன் மறுபிறவியை நம்புவதில்லை. ஆனால் அவன் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மறுபிறவி உண்டு. மேலும் எவனொருவன் வேதங்கள், புராணங்கள் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட சாஸ்திரங்களின் கூற்றுப்படி பொறுப்பான வாழ்க்கை நடத்தவில்லையோ அவன் துன்புறுவது உறுதி. மனிதர்களை காட்டிலும் கீழ்நிலையில் உள்ள உயிரினங்கள் தங்களது செயல்களுக்கு பொறுப்பாளிகள் அல்ல. ஏனெனில் அவர்கள் குறிப்பிட்ட விதத்தில் செயல்படும்படி உருவாக்கப்பட்டுள்ளனர். ஆனால் முன்னேற்றமடைந்த மனித பிறவியில் எவனொருவன் பொறுப்புடன் செயல்படவில்லையோ அவன் இங்கு குறிப்பிட்டுள்ளபடி நரக வாழ்வை அடைவது உறுதி. பதம் 31. தனது தற்போதைய உடலை விட்ட பின்னர் அவன் மட்டும் தனியாக நரகத்தின் இருண்ட பகுதியினுள் செல்கிறான். மற்ற உயிர்வாளிகளிடமிருந்து பொறாமையினால் அவன் சேகரித்த பணம் அவன் இவ்வுலகை விட்டு செல்லும் போது வழி செலவிற்கான பணமாகின்றது. பொருளுரை: மனிதன் தவறான வழிமுறைகளின் மூலம் பணத்தை சேகரித்து அப்பணத்தை கொண்டு தன்னையும் தனது குடும்பத்தையும் பராமரிக்கும் போது அந்த பணம் குடும்பத்தின் பல்வேறு உறுப்பினர்களால் அனுபவிக்கப்படுகின்றது. ஆனால் அவன் மட்டுமே நரகத்திற்கு சென்று அத்தகு முறையற்ற வன்முறையான வாழ்க்கையின் விளைவுகளால் துன்புறுகிறான். உதாரணமாக, ஒருவன் யாரையாவது கொலை செய்து அதன் மூலம் சற்று பணத்தை சேகரித்து அப்பணத்தை கொண்டு தனது குடும்பத்தை பராமரிக்கின்றான் என்றால் அவனால் சம்பாதிக்கப்பட்ட கருப்பு பணத்தை அனுபவிப்பவர்கள் அதற்கான பொறுப்பினை சிறிதளவு ஏற்க வேண்டும். இருப்பினும் எவனொருவன் தலைவனோ அவன் மிகவும் தண்டிக்கப்படுகிறான்.
அவனால் சம்பாதிக்கப்பட்ட பணம் இவ்வுலகிலேயே விட்டுவிடப்படுகிறது. அவன் தனது பாவத்தின் விளைவுகளை மட்டும் கொண்டு செல்கிறான். இவ்வுலகிலும் கூட யாரையாவது கொலை செய்து ஒருவன் சற்று பணம் பெற்றால் அவனது குடும்ப உறுப்பினர்கள் பாவத்தினால் களங்கப்பட்டுள்ள போதிலும் அவர்கள் தூக்கிலிடப்படுவதில்லை. ஆனால் எவனொருவன் கொலை செய்து தனது குடும்பத்தை பராமரித்தானோ அவனே கொலையாளியாக நிர்மாணிக்கப்பட்டு தூக்கிலிடப்படுகிறான். பாவச் செயல்களின் நேரடி குற்றவாளிக்கு அதன் மறைமுக அனுபவிப்பாளர்களை காட்டிலும் மிகுந்த பொறுப்பு உண்டு. ஒருவனிடம் இருக்கும் சொத்துக்கள் அனைத்தையும் முழுமுதற் கடவுளுக்காக செலவழிப்பது நல்லது. ஏனெனில் அவனால் தனது சொத்துக்களை எங்கும் எடுத்துச் செல்ல முடியாது என்று மிகவும் கற்றறிந்த பண்டிதரான சாணக்கியர் கூறுகிறார். மரணத்தின் போது அவனது சொத்துக்கள் இங்கேயே இருக்கும், பின்னர் காலப்போக்கில் அழிந்துவிடும். பணத்தை நாம் கைவிட வேண்டும் அல்லது பணம் நம்மை கைவிட்டு விடும். எப்படி இருந்தாலும் நாம் பிரிக்கப்பட போவது உறுதி. எனவே பணம் நமது பொறுப்பில் இருக்கும் போதே அதனை கிருஷ்ண உணர்வை அடைவதற்காகவும் பரப்புவதற்காகவும் செலவழிக்க வேண்டும். இதுவே பணத்தை உபயோகிக்கும் சரியான வழிமுறையாகும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் பதம் 32 வாசிக்கப்படும். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.